நினைவஞ்சலி செலுத்த வந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் முதல் வணக்கம். எனக்கு முன்பாக பேசிய பெரியவர், கிட்டத்தட்ட 100 வயதை எட்டுகின்ற HV Hande பெரியவர் டாக்டர் அவர்களை பேசிய பொழுது, கமலாலயம் தோன்றியதே ஐயா L.ganesan அவர்களால் என்று சொல்லும் பொழுதுதான் உண்மை நிலையை நான் தெரிந்து கொண்டேன். எப்படி தோன்றியது என்று கூட தெரியாமல் இருந்தான் எனக்கு. என்னை போன்று நிறைய பேருக்கு அதை தெரிந்திருக்க இந்நேரம் தான் வாய்ப்பு இருக்கிறது. இதுபோன்று அவருடைய இழப்பு என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். வயது முதிர்ந்தாலும் இழப்பு ஒருவருக்கு வருவது உண்மைதான். இருந்தாலும் கூட இன்னும் அவர்கள் நீண்ட காலம் இருந்து தாமரை என்ற பணியை சிறப்பாக செய்து மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும் என்று மனநிறைவோடு இருந்தார்கள். அவர்களிடம் நான் பல மணி நேரம் பேசியிருக்கின்றேன். அவர்கள் பேசுகின்ற தமிழ் செந்தமிழாக, இலக்கணத்தை கலந்திருக்கின்ற தமிழாக ஐயா L.ganesan அவருடைய பேச்சுகள் இருக்கும். அந்த தமிழ், அவர் பேசுகின்ற தமிழ் மறையவில்லை. நினைவெல்லாம் மக்கள் மனதிலே இருந்தாலும் கூட இழப்பிலே பங்கு கொண்டு, அஞ்சலியிலே பங்கு கொண்டு நான் இங்கே மனமோந்து அவரை ஆத்மா சாந்தியுடைய வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.